அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்க இங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து மெசேஜ்ல கேட்பீங்க, அதுக்காக தான். இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம சேனலுக்கு நிறைய வந்து நியூவான சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கையில அவங்க கேட்குற முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா நீங்க இப்ப இருக்கிற kashmirல வந்து hospital ஃபெசிலிட்டி வந்து எப்படிக்கா இருக்கும், இப்போ உங்களுக்கு வந்து எத்தனை மந்த் வந்து ஆகுது pregnencyல, அப்படி சப்போஸ் வந்து உங்களுக்கு பெயின் வந்து இப்போ நீங்க உங்க வீட்டில் வந்து நீங்க உங்க ஹஸ்பண்ட் உங்க பேபி 3 பேர் வந்து இருக்கீங்க, பெயின் வந்துச்சு அப்படின்னா என்னக்கா பண்ணுவீங்க அப்படின்னு இந்த கொஸ்டின் வந்து வாட்ஸ்அப் அந்த அளவுக்கு கூட வந்துருந்துச்சுங்க. இது கேட்கல கொஞ்சம் சந்தோஷமாவும் தான் இருக்கும். ஏன்னா நம்ம மேல இவ்வளோ அக்கறை வச்சு கேட்குறாங்களே அப்படின்னு. எனக்கு வந்து பர்சனலாகவே அவங்க கேட்டிருந்த இந்த கொஸ்டின் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா என்ன முகத்தை கூட அவங்க பார்த்ததில்ல, இந்த யூடியூப் மூலமாக தான் வந்து பார்க்குறாங்க. ஐ மீன் டைரக்டாக வந்து பேசினது கூட இல்லை. அப்படி இருக்க என் மேலே இவ்வளோ பாசம் வச்சு அக்கறையாக வந்து கேட்குறாங்களே, கண்டிப்பாக வந்து பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நாங்கள் இருக்கோம் இல்லைங்க pulwamaல, நம்ம வீடு இருக்குல்ல, நம்ம வீட்டுக்கும் மாஸ்டர் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணுற ஸ்கூலுக்கும் வந்து 2 கிலோமீட்டர் தான், 2 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் வந்து இருக்கும். எப்படியும் ஒரு master how many kilometer our home and school distance? 2 kilometre தானாங்க. எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு, அதனால தான். ஸோ அப்படிங்கிறதுனால நான் சடனாக வந்து கால் பண்ணிட்டேன் அப்படின்னா எடுத்துருவாங்க. ஸோ நம்ம எப்போவுமே வந்து நம்புறது இறைவன் மேலே தாங்க. இறைவன் வந்து அப்படிலாம் வந்து விட்டுற மாட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஸோ அதை நம்பி தான் வந்து நம்மளும் போயிட்டு இருக்கோம். ஆனால் டேட்டும் வந்து நெருங்கிருச்சு, இன்னும் 3 வீக் தான் வந்து பேலன்ஸ் வந்து இருக்கு. கண்டிப்பாக எனக்காக நீங்கள் எல்லாருமே வந்து ப்ரே பண்ணுங்க. உங்ககிட்ட நான் கேட்குறது அது மட்டும்தான். அதே மாதிரிங்க இன்னும் நாங்கள் இப்போ என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, அங்கே பாருங்களேன், எனக்கு பின்னாடி வந்து ஒரு விண்டோ ஃப்ரேம் மட்டும்தான் இருக்கும். அந்த நிலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இது மட்டும்தான் இருக்கும். இன்னும் ஜன்னல் கூட மாட்டலை. ஏன் அப்படின்னா ஜன்னல் வந்து செய்ய தான் கொடுத்துருக்கு. ஜன்னல் கதவுகள் எல்லாமே இந்த சைடு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் எம்டியா தான் இருக்கும். இந்த டோர் வந்து பழைய டோர் தான், ஏற்கனவே மர வீட்டுல போட்டிருந்த அடிஷ்னலான ஒரு டோரு. அந்த டோரை தான் இப்போ புது வீட்டுக்கும் மெயின் டோரா வந்து போட்டு வச்சிருக்கோம். இப்போ வீடு வந்து நிறைய ஜன்னல்கள்லாம் வந்து செய்ய கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனால அது கொஞ்சம் டைம் எடுக்குங்க. ஸோ நம்ம கதவுகள் இந்த ஜன்னல் எல்லாமே செய்ய வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனால அந்த கார்பெண்டர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போன ஞாயிற்றுக்கிழமை வந்து மாட்டி கொடுப்போம் அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து சொல்றாங்க, இப்போ வரும்ல ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து மாட்டி கொடுக்குறோம் அப்படின்னு. இப்போ அவ எப்போ வரணுமோ வரலாங்க. ஏன்னா வுட் அப்படிங்கிறது அதுக்கு செய்யறதுக்கு வந்து நிறையவே டைம் எடுக்கும். டைம் எடுத்து தான் வந்து அவங்களும் செய்வாங்க. அவங்களோட இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு வந்து எமர்ஜென்சி டைம் அப்படிங்கிறதுனால நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் மற்ற கதவுகளாக இருக்கட்டும் ஜன்னலாக இருக்கட்டும் நீங்கள் எப்போ வேணாலும் வந்து இது பண்ணி கொடுங்க. அட்லீஸ்ட் வந்து இந்த மெயின் டோர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மெயின் டோர் மட்டுமாவது வந்து இப்போ வந்து மேக் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. ஏன்னா இப்போ சப்போஸ் வந்து நமக்கு குயிக்காக வந்து பெயின் வந்துருச்சுன்னு வைங்களேன், எதை எதை பூட்டிட்டு வந்து நம்ம போக முடியும். இங்கே pulwama ஹாஸ்பிட்டலுக்கும் நம்ம வீட்டுக்கும் ஒரு 10 கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன். 10 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து போயிடலாங்க. ஆனால் நாங்கள் பார்க்குறது வந்து ஸ்ரீநகர்ல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான், அங்கதான் வந்து காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ அங்க போறதுனால வீட்டுக்குள்ளேயும் வந்து மற்ற எந்த பொருள் இல்லை அப்படின்னாலும் ஃப்ரிட்ஜு, இந்த சாரு வந்து யூஸ் பண்ற பிரிண்டரு, இந்த பாத்திரம் பண்டம், அப்புறம் டிவி, இதுகெல்லாம் வந்து இருக்கு பாருங்களேன். ஸோ அதனால இதையும் வந்து நம்ம சேஃபா வைக்கணும்ல. ஏன்னா நம்ம மட்டுமே இருக்கிறதுனால நம்ம தான் வந்து இதை திங்க் பண்ணி எல்லாத்தையும் வந்து ப்ராப்பரா வந்து வச்சுட்டு போகணும். நூர்ஜஹானை வந்து மாஸ்டர் வச்சு ஏதோ சமாளிச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. நேத்து கூட வந்து ஒரு சிஸ்டருங்க, அவங்க என்கிட்ட ஆர்டர் தான் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு சொந்த ஒரு அக்கா பொசிஷன்ல இருந்து அவங்களும் வந்து எனக்கு நேற்று மெசேஜ் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. இன்னும் உங்களுக்கு கால் பண்ணல, ஏன்னா எனக்கு டைம் இல்லைங்க அப்படிங்கிறதுனால. ஸோ மரியம், நீங்கள் வந்து கொஞ்சம் கூட வந்து கவலைப்படாதீங்க. நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. நானும் வந்து சிசரியன் தான், 2 குழந்தைங்க வந்து தனியாக தான் வந்து இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு அவங்களோட ஸ்டோரியை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதுவும் எனக்கு வந்து பர்சனலாக ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருந்துச்சு. இல்லை இவ்வளோ ஒரு சொந்தங்கள் வந்து இது மூலமாக வந்து கிடைக்குமா அப்படின்னு நினைக்கையில ஆச்சரியமாகவும் தான் இருந்துச்சு. அதே மாதிரி இதையும் வந்து சொல்லி ஆகணும். நிறைய பேர் வந்து கேட்ட இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்ப பாக்குறீங்கல்ல, நான் சொன்னேன்ல ஜன்னல் எதுவுமே வந்து மாட்டாம தான் வச்சிருக்கோம். அது ஸ்கிரீன் மாதிரி இருக்குல்ல, இது ஸ்கிரீன் கிடையாதுங்க. இது வந்து இந்த பெட்ஷீட் இருக்குல்ல, வின்டர் பெட்ஷீட்டுங்க, அதை தான் வந்து ஜன்னல்ல வந்து கவர் பண்ணி வச்சிருக்கோம். அதுலயும் வந்து ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா இது நீங்க ஏற்கனவே உள்ள வீடியோ இருக்கு அப்படின்னு, இப்ப இந்த மாதிரி வந்து கவர் பண்ணி வச்சிருக்கீங்களே, நைட்டெல்லாம் வந்து அனிமல்ஸ் வந்து வராதா, சின்ன பிள்ளை வேற இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்ப காஷ்மீர்ல வந்து நெற்பயிரோட அறுவடை டைம் வந்து இன்னும் வரலங்க, அது நெக்ஸ்ட் மந்த் தான். ஸோ அப்படிங்கிறதுனால அந்த டைம்ல தான் வந்து அதுகெல்லாம் வரும். ஏன் அந்த டைம்ல மட்டும் பர்டிகுலரா வருது அப்படின்னா, நெற்பயிர்க்குள்ள வந்து பதுங்கி கடந்துக்கிறோம் போல அந்த ஒரு இதுல நான் அதையும் காமிக்கிறேன். இப்ப நம்ம இருக்கோம்ல வீட்டுக்கு அந்த சைடு வந்து நெற்பயிர் வந்து வளர்க்குறாங்க, இன்னும் அவங்களும் வந்து கதிர் அறுக்கலை தான் வந்து இருக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இப்ப சட்டுன்னு வந்து பெயின் வந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லா ப்ரீ ப்ரிப்பரேஷனோடையும் தான் வந்து இருக்கிறோம். இன்ஷால்லா வர நாட்கள்ல பேக்கும் வந்து ரெடி பண்ணிடணும், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போற திங்ஸ் மட்டும் வச்சு. அங்க யாரு வந்து உதவிக்கு வருவாங்க அப்படின்னா, ஒரு அக்கா வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அக்காவை தான் வந்து கூப்பிட்டுருக்கேன், அக்கா ஒரு நைட்டுக்கு மட்டும் வாங்க அப்படின்னு, பார்க்கலாம் எப்படின்னு. எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, நல்லதே எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குங்க, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். என்ன எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான், அவங்களோட சப்போர்ட் மட்டும்தான் வந்து. ஸோ ஹஸ்பண்ட் இருக்கு, நமக்கு என்ன பயம் அப்படின்னு நான் ரொம்ப பிலீவ் பண்றேன். ஹஸ்பண்டுக்கு மேல வந்து ஒருத்தன் இருக்கான், இறைவன், அவனோட நாட்டமும் இல்லாம எதுவும் வந்து அசையாது. ஸோ இப்படிதாங்க.
Now this dirty water, what happened to it?
ஏன்னா அவங்க கேட்டிருந்த கொஸ்டின் வந்து சும்மா ஒரு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து அனுப்புற கொஸ்டின் அந்த மாதிரி இல்லாம ரொம்பவே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சொந்த ஒரு உறவுகள் வந்து கேட்குற மாதிரி இருந்துச்சு. சின்ன பிள்ளை வச்சிருக்கியேம்மா, சப்போஸ் வந்து பெயின் வந்துச்சு அப்படின்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு.
This is dirty water, this is clean water.
அதெல்லாம் கேட்கல ரொம்ப ஒரு சந்தோஷமாவும் இருக்கு மனசுக்கு.
This is dirty water, do not play with this.
கண்டிப்பாங்க எல்லாம் வந்து நன்மையாக தான் நடக்கும். ஏன்னா நம்ம நல்லது தானே நினைக்கிறோம், கண்டிப்பாக அது நன்மையில தான் கொண்டு போய் முடியும். அங்கே பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல ஏற்கனவே கீசர் வந்து வீட்டுக்கு மாட்டியாச்சு அப்படின்னு. கீசரும் வந்து மாட்டியாச்சுங்க. லாஸ்ட் டைம் வந்து ஸ்னோ வரையில நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்னோ பனிக்கட்டிகளில் தான் நான் அந்த என்ன சொல்கிறது சாப்பிட்டுட்டு வைக்கக்கூடிய அந்த பிளேட்டாக இருக்கட்டும், யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாத்திரத்தை வந்து வாஷ் பண்ணுவேன். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து கீசர் வந்து வச்சாச்சுங்க. இருங்க நான் காட்டுறேன் பாருங்களேன். பார்த்தீங்களா, கீசர் வந்து அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக வந்து மாஸ்டர் மாட்டி கொடுத்துட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் வின்டர் அப்படிங்கிறது ரொம்பவே ஹார்ஸாக இருந்துச்சுங்க. நான் எல்லாத்தையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். ஓகே, இதுதான் வந்து இப்போதைக்கு வந்து வெதரு, நம்ம கண்டிப்பாக நம்மக்கிட்ட இல்லை அந்த கீசர், ஸோ அப்படிங்கிறதுனால நம்ம அதில் தான் வந்து வாஷ் பண்ணி ஆகணும் அப்படின்னு அதுலேயே வந்து வாஷ் பண்ணியாச்சு. ஆனால் இப்போ வந்து கீசர் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. ஏன்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமாவும் வந்து சுடு தண்ணி வந்து தேவைப்படும்ல, பச்சை தண்ணிக்குள்ளேயே வந்து கை விட்டுட்டு இருக்க முடியாது. அதுக்காகவும் தான் வந்து மெயினாக இங்கே ஒன்று மாட்டியிருக்கு, அப்புறம் வாஷ்ரூமில் ஒன்று நீட்டாக வந்து மாஸ்டர் மாட்டி கொடுத்துட்டாங்க. இப்படிதாங்க போயிட்டு இருக்கு இன்னைக்கான சமையல் வேலை. ரைஸ் வந்து குக் ஆகிட்டு இருக்கு. நான் வந்து ரைஸ் வந்து இதில் போட மாட்டேன், குக்கரில் வந்து அது என்ன கரண்ட்ல வந்து வைக்க மாட்டேன், கேஸில் தான் வச்சு குக் பண்ணுறது. ரைஸ் மட்டும் கேஸில் வந்து வைப்பாங்க, மித்தது எல்லாமே இண்டக்ஷனில் தான். நீட்டாக இருக்கா கிச்சன்? இது வந்து மேடத்துக்காக சார் வாங்கிட்டு வந்த பிரெட்டு வகைகள். எங்க 2 பேர் அப்படிங்கிறதுக்காக இதுல வந்து ஒரு வந்து நானும் மாஸ்டரும் 2 பேர் அப்படிங்கிறதுனால இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒரு பாத்திரத்துல 3/4 டம்ளர் இல்ல 1 டம்ளர் அரிசி வந்து போடுவாங்க. அதுவே வந்து 2 பேருக்கும் சரியா போயிடும். ஒரு நாளைக்கு 2 டைம் வந்து ரைஸ் வந்து குக் பண்ணிடுறது. சில நேரங்கள்ல முன்னாடிலாம் வந்து ஒரு டைம் தான் குக் பண்ணுவேன். அப்புறம் மாஸ்டர் வந்து சொன்னாங்க அப்படி குக் பண்ணக்கூடாது, 2 டைம் தான் வந்து குக் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதனால வந்து இப்ப 2 டைம் வந்து மாத்தியாச்சு. இதையும் வந்து சொல்லணுங்க, இங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல வந்து 2-3 நாளைக்கெல்லாம் வந்து வச்சிருக்கவும் மாட்டாங்க. இப்ப நம்ம இப்ப இந்நேரத்துல நம்ம போறோம்னு வைங்களேன், ஒரு மஹரிப் டைம்ல இப்ப போறோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையிலயாவது இல்ல நைட்டாவது குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாலுமே இவங்க வந்து எப்படியும் வச்சிருக்கிறது ஒரு 20 மணி நேரம் தான் வச்சிருப்பாங்க, அதுக்கு மேலாம் வைக்க மாட்டாங்க.
Mariam, you put this into other socket, current off.
கரண்டா?
You put in inverter socket.
Baby? Oh no. So அவங்க ரொம்ப நேரமும் வச்சிருக்க மாட்டாங்க, குயிக்காக வந்து அனுப்பி விட்டுருவாங்க. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் சரியான ரஷ்ஷாக இருக்குங்க, ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால எந்தெந்த இடத்துலையோ இருந்து அந்த hospital இருக்க இடம் வந்து ஸ்ரீநகர் தான். ஆனால் காந்தர்பல், சோப்பூர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. வேற நிறைய இடங்கள்ல இருந்துங்க kashmirல உள்ள தெரியும் தெரிஞ்சவங்களுக்கு அந்தந்த இடத்துலலாம் இருந்து ட்ரீட்மெண்ட்காக இங்கே வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட் இருக்கும். அதனால தான் நாங்கள் ஏற்கனவே போய் கார்டெலாம் வந்து போட்டு வந்தாச்சு. ஸோ பார்க்கலாங்க, இப்போவும் வந்து அந்த இந்தான் தான் இருக்குது. நீங்களும் வந்து எங்களுக்காக ப்ரே பண்ணுங்க, அது மட்டும் போதும். உங்க என்ன சொல்றது, லவ்வுக்கு வந்து thanks சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படிலாம் வந்து ஒரு உறவுகள் இது மூலமா வந்து கிடைக்கையில அதையெல்லாம் பார்க்கையில மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஓகேங்க, thanks for வாட்சிங், thank you so much and take care.